இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாலியல் ரீதியான பிரச்சனை பெரும்பாலும் சினிமா துறையில நடிகைகளுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. சமீப காலமா மலையாள சினிமா இந்த ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டு எல்லாரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கு. ஹேமா கமிட்டி அப்படின்ற ஒரு அமைப்பின் மூலமா மலையாள சினிமாவுல ஏகப்பட்ட பெரிய பெரிய நடிகர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில பேர் மேல எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு முழு அறிக்கை ஹேமா கமிட்டி வெளியிடல. அதுக்குள்ள இத்தனை பேரா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு வராங்க. முழு அறிக்கையும் வெளிவந்தா ஒட்டுமொத்த மலையாள சினிமாவுமே பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கும் அப்படின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கு. அந்த கமிட்டியால தமிழ் சினிமாவிலையும் பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இங்க இருக்க பல முன்னணி நடிகைகள் தமிழ் சினிமாவிலையும் இதே போல நிறைய பேரு இருக்காங்க அப்படின்னு சூசகமா பேசிட்டு வராங்க. ஹேமா கமிட்டி மாதிரி இங்கேயும் ஒரு கமிட்டி வரணும் அப்படின்னு எல்லாருமே கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் காரணமா நடிகர் சங்கம் ஒன்னு சேர்ந்து நடிகை ரோகிணிய தலைமையா வச்சு விசாரிக்க கமிட்டி ஒன்னு அமைப்பை ஏற்படுத்தி இருக்காங்க. இப்படி ஒரு சூழல் போய்கொண்டிருக்கும் போது இன்னைக்கு ஒரு serial நடிகை பகிர்ந்த ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. கண்ணான கண்ணே அப்படின்ற சீரியல்ல லீட் ரோல்ல நடிச்சிட்டு வந்தவங்க தான் நிமிஷா. சன் டிவில ரொம்பவே பிரபலமான serial தான் கண்ணான கண்ணே. அதுல நடிகர் பப்ளுவுக்கு மகளா நடிச்சிருந்தவங்க நிமிஷா. இவங்க சீரியல்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறதா பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு உயர்ந்த அத்தாரிட்டியில இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. சாதாரண உதவி இயக்குநர்களா இருக்கிறவங்க, லைட்மேன்கள்னு இவங்க தான் இந்த செயல்ல ஈடுபட்டுட்டு வராங்க. நான் கண் முன்னாலேயே பார்த்திருக்கிறேன். ஒரு உதவி இயக்குனர் கதவை மூடிப்பாரு, ஆனா உள்ள ஒரு பெண் இருப்பாங்க. அந்த பெண் வெளியே வரும்போது சில நேரங்கள்ல சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அந்த பெண்ணை எப்படியோ கன்வின்ஸ் செஞ்சு அந்த உதவி இயக்குனர் அந்த காரியத்தை செஞ்சிடுவாரு. இப்படியெல்லாம் நடந்திருக்கு, நான் நேரடியாவே பார்த்திருக்கேன். அதனால இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு பள்ளியில இருந்துகிட்டே வரணும் அப்படின்னும், குறிப்பா ஆண்களுக்கு இது போன்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னும் அந்த பேட்டியில நிமிஷா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.